Welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து எனக்கு உடல்நிலை ரொம்ப நல்லா இருக்குது, அல்ஹம்துலில்லாஹ். சரி ஓகே, நான் ஒரு 11:30க்கு எந்திரிச்சேன். எந்திரிச்சிட்டு அப்படியே போயிட்டு தொழுதுட்டு, லுஹர் தொழுதுட்டு அப்படியே வந்தேன். இப்போ நானும் பாய் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா, இன்றைக்கி வந்து நோம்பு கஞ்சி. ஆனால் அன்னைக்கு செஞ்ச மெத்தேடு இன்றைக்கி கிடையாது. இன்றைக்கி வேறு மெத்தேடில் வேறு மாதிரியாக உங்களுக்கு நான் வந்து செஞ்சு காட்டுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நம்ம வந்து கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, குருணை அரிசி, அதுக்கப்புறம் வெந்தயம், இது எல்லாத்தையுமே எடுத்து நான் ஆல்ரெடி ஊற போட்டுட்டேன். அதெல்லாம் ஊற போட்டுட்டு அதெல்லாம் ஊறினதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து செஞ்சோம்னாக்கா அந்த வெந்தயம், அந்த அரிசி, இந்த பருப்பு எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஊறும்போது அதோடைய டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க வீட்டில் இருந்து. சரியா, அதை அப்படியே மெத்தடில் உங்களுக்கு அதை ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அன்னைக்கு செஞ்ச மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சும்மா சிட்டிக்கில் வந்து குக்கரில் செய்கிற மெத்தேடாம். ஆனால் இன்றைக்கி வந்து செய்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கிராமத்தில் பள்ளிவாசலில் ஊற்றுவாங்கல்ல கஞ்சி, அந்த மாதிரியாக இருக்க போகுது இந்த கஞ்சி. ஓகேவா? கஞ்சி காய்ச்சறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனே ஆன் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ உங்களுடைய சப்போர்ட்டு, உங்களுடைய ஆதரவு எனக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களை வச்சு தான் நம்ம வந்து மேற்கொண்டு மேற்கொண்டு வீடியோ எடுத்துக்கிட்டு போயிட்டே இருப்போம். நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தான் எனக்கு நல்ல ஒரு மோட்டிவாக இருக்கும். சரிங்களா? சரி ஓகே, நேரத்தை கிடக்காம நேரம் உள்ளே போயிடுவோம். இன்றைக்கி பாய் தான் கேமராமேன் எனக்கு. அவர் தான் இன்றைக்கி வந்து வீடியோ எடுக்க போகிறாரு. அங்கே வந்து புதினா, மல்லி, கருவேப்பிலை, தக்காளி, வெங்காயம் எல்லாம் வெட்டினது எல்லாமே பாய் தான். சரிங்களா? சரி ஓகே, அதை அப்படியே என்னென்ன பொருள் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல பார்த்துருவோம். நோம்பு கஞ்சிக்கு தேவையான பருப்பு, அரிசி, அதுக்கப்புறம் வெந்தயம் எல்லாம் தண்ணியில் ஊறுது. அதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸில் தக்காளி, அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், அடுத்தது ஒரு கை வெள்ளைப்பூடு, ஒரு கை சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு கொத்து புதினா, ஒரு கொத்து மல்லி இலை, அடுத்தது 10 பச்சை மிளகாய், ஒரு கேரட்டு, அப்புறம் அரை மூடி தேங்காய், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அடுத்தது 4 வரமிளகா. நோம்பு கஞ்சியை எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். முதல்ல சட்டி வச்சுருவோம். பிஸ்மில்லா. நான் சொன்னேன்ல, இன்னைக்கு கேமராமேனு நம்ம பாய் தான். எண்ணெய் ஊற்றிடலாம். அடுத்தது பட்டை, கிராம்பு, ஏலக்காய், 2 பிரியாணி இலை. அடுத்தது வெட்டி வச்சிருந்த பெரிய வெங்காயம்.
4 வரமிளகாயை இதில் சேர்த்துக்கிடுவோம். ஏன்னா வரமிளகா வந்து உங்களுக்கு வந்து கருகிடக்கூடாது. அதனால தான் நான் வெங்காயம் போட்டதுக்கு பிற்பாடு நான் வந்து சேர்த்துக்கிட்டது. ஓகேவா? அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
நல்லா வதக்குங்க. சட்டி அடி பிடிக்குது.
அடுத்தது மல்லி புதினா வெட்டி வச்சிருந்ததை போட்டுருவோம்.
போடுங்க, பறக்கத்தா போடுங்க. நல்லா வதக்கி விட்டு போடுங்க. வதக்குங்க வதக்குங்க.
कभी घर से खाना देता है, कभी घर से खाता है।
ஆ இருக்கு.
கனானை. அடுத்தது தக்காளி பச்சை மிளகா அதில் சேர்த்துருவோம். நோம்பு கஞ்சிக்கு தண்ணி ஊற்றணும் இல்லையா? அந்த தண்ணி நாங்கள் வந்து பிடிக்கிறது வந்து இந்த இங்கே தான் வந்து பிடிப்போம். இந்த இருக்கு பாருங்க கூலரு, ஃபில்ட்ரு வந்து இந்த இங்கே கீழே இருக்குது ஃபில்ட்ரு.
எங்கள் ஓனர் ஐயா வாங்கி வச்சு கொடுத்துருக்காங்க ஃபில்ட்ரு.
ஆமாம், எங்கள் ஓனர் ஐயா வந்து வச்சு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நாங்கள் வந்து ஃபில்ட்ரு இது பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஃபில்ட்ரு மாற்றி ஃபில்டர் மாற்றி கொடுத்தாரு. மாதம் மாதம் ஃபில்டர் கரெக்டாக மாற்றி கொடுக்குறாங்க. ஆனால் ஓனர் அதெல்லாம் குறை வைக்க மாட்டாங்க. கரெக்டாக
இப்போ வந்து தண்ணியை வந்து நான் பிடிச்சிட்டு போகிறேன்.
தண்ணியை பிடிச்சி போகிறாங்க.
ஓகே, இப்போ தண்ணி ஊற்றிடலாம்.
फेसबुक पे डाल लो, ऑनलाइन हो जाएगा सीधा उर्दू में।
ஓகே, அப்படியே லேசாக கலக்கி விட்டுக்குருவோம். அடுத்தது வந்து நம்ம ஊற வச்சுருந்த அரிசி, வெந்தயம், துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாத்தையுமே வந்து இதில் போட்டுடலாம்.
நல்லா வரண்டி போடுங்க.
இந்த மாதிரி போட்டுட்டிங்கன்னா
பாய் தான் வரண்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க பார்த்துங்க. நீ கஞ்சி கஞ்சி தான் நமக்கு ராம்நாடு கஞ்சி.
ஓகே ரைட்டு. அப்படியே கிண்டி விட்ருங்க. இப்போ இதில் வந்து உரிச்சு வச்சுருந்த வெங்காயமும் வெள்ளைப்பூடையும் அதில் அப்படியே போட்டுடலாம். இந்த கேரட்டை அதோடு சேர்த்து போட்டுருவோம். போட்டு இப்போ நல்லா கலக்கி விட்டுற வேண்டியதுதான்.
கலக்கி விடணும்.
தேங்காய் அரைச்சி நான் இங்கே வச்சுருக்கிறேன். ஆனால் இப்போ நான் ஊற்ற மாட்டேன். இதை நல்லா கஞ்சி வந்ததுக்கப்புறம் தான் எடுத்து ஊற்றணும். உப்பு பார்த்து போட்டுக்குங்க.
பார்த்து தான் போடணும்.
நல்லா கஞ்சி வந்து கஞ்சிக்குரிய அந்த காய்கறி, இந்த புதினா, மல்லி, தக்காளி எல்லாம் சேர்ந்து இப்போ நல்லா வந்துருச்சு. இப்போ எல்லாம் ஊற்றியாச்சு இல்லையா, அப்படியே மூடி வச்சுருவோம். நல்லா கொதிச்சு வரட்டு. கொதிச்சு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கே நல்லா தெரியும், கஞ்சி வந்து நல்லா கொஞ்சம் ட்ரை ஆகி வரும். அதாவது நம்ம பிரியாணியை வந்து தம்முக்கு போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஸ்டேஜில் வரும்போது அது குருணை அரிசி போட்டிருக்கனால உடஞ்சி குளு குளுன்னு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தேங்காய் பாலை ஊற்றி ஒரு 2 கிண்டு கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் இறக்குனாக்கா நோம்பு கஞ்சி ரெடி. கஞ்சியை வந்து நான் வேறு சட்டியில் வச்சுருந்தேன். ஆனால் அந்த சட்டியில் வந்து பத்தலை, சட்டி பத்தலை, எத்தனையும் அளவு கம்மியாக தான் பண்ணிட்டேன். கஞ்சின்னு சொல்லும்போது கொஞ்சம் கூட வருது. சரி ஓகே ரைட்டு. இப்போது நல்லா கொதிச்சு வந்து நல்லாவும் இதாக இருக்குது கஞ்சி. பாருங்க, அப்போ இந்த ஸ்டேஜில் வந்து தேங்காய் பாலை ஊற்றுனோம்னா ரைட்டு, ஊற்றிடுவோம் தேங்காய் பாலை. அவ்வளோதான். நல்லா கொஞ்சம் நல்லா காய்ச்சி கொதிக்க விட்டோம்னா கரெக்டாக இருக்கும். நான் வந்து சொன்னேன் இல்லையா, எங்கள் வீட்டில் வந்து லைட்டு மாட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த லைட்டு தாங்க இப்போ மாட்டின லைட்டு. எப்படி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். அங்கே மேலே பாருங்கள், அது வந்து என்னன்னு தெரியுதா? அதுதாங்க வந்து அரட்டை அரங்கம். சரிங்களா, உட்காந்து அரட்டை அடிக்கக்கூடிய அரட்டை அரங்கம் அதுதான். இந்த லைட்டு ஒரு லைட்டு வந்து 350 ரியாலோ 400 ரியாலோ நினைக்கிறேன். நல்லா ரேட்டு அதிகமான உள்ள லைட்டு. நைட்டில் போட்டு பார்த்தா செம்மையாக இருக்கும். அப்படியே இந்த பக்கத்தில் பாருங்கள், இதான் நடந்து போகிற பாதை. அந்த பாதையில் அப்படி நடந்து போனோம்னா அப்படியே சூப்பராக இருக்கும். சுரேஷ் இப்போ வந்து மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5:35, 5:36 ஆச்சு. நான் எங்கே போய்கிட்டு இருக்கிறேன்னா நோன்பு திறக்கிறதுக்கு போய்கிட்டு இருக்கிறேன். இங்கே பக்கத்தில் தான் நம்ம முகமது பாய், நம்ம சித்தப்பு எல்லோரும் போவாப்புல. அந்த இடத்துக்கு தான் இப்போ நான் வந்து போகிற. காற்று சரியான காற்றாக இருக்குது. இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் வந்து பாங்க் சொல்லிடுவாங்க. நான் சீக்கிரத்தில் போய் அங்கே போய் இஃப்தாரில் போய் கலந்துக்கிறேன்னு. ஸோ உள்ளாக்க வந்து எப்படின்னாக்கா அந்த இஃப்தாரு ஒரே ஒரு ஆள் லோக்கல் பீப்புள், அதாவது அரபிக், அந்த கத்தாரி வந்து வெளியில் உள்ள டிரைவருங்க, ஒர்க்கர்ஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து அவங்க வந்து இஃப்தார் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இப்போ அதுக்கு தான் வந்து இப்போது நான் போய்கிட்டு இருக்கிறேன். முகமது பையன் முன்னாடி போக சொல்லிட்டேன். ஏன்னு கேட்டால் நம்ம வீட்டில் நோன்பு திறக்கிறதுக்கு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நமக்கு வேலை இருக்குன்னு அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்ல, அதே மாதிரி தான் 5 நிமிஷம் வரைக்கும் நமக்கு வந்து வேலை இருக்குது. கத்தாரில் 11 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் மொத மொத மஜ்லிஸில் போய் நோன்பு திறக்க போய்கிட்டு இருக்கிறேன் இஃப்தாருக்கு. அங்கே பாருங்கள், வண்டியை பாருங்க, தலைகால் புரியாமல் போகிறாங்க அவங்க. ஐயோ ஐயோ, நம்ம வீட்டில் இருந்து பக்கம்தான் நடந்து இப்போ நான் போய்கிட்டு இருக்கிறேன். பாருங்கள், ரோட்டில் எல்லாருமே நோன்பு திறக்கிறது தான் வேகமாக போய்கிட்டு இருக்காங்க, வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம வண்டி ரோடு கிராஸ் ஆகும்போது பார்த்து கிராஸ் ஆகணும், இல்லை பச்சக்குன்னு ஆயிடும். இங்கே தான் பக்கத்தில் வந்தாச்சு. இது ஒரு வீடுங்க, இந்த வீடு கிடையாது, இந்த லைனில் தான் இருக்குது அந்த வீடு. அப்படியே போவோம்ல, சரியா? அங்கே போயிட்டு உள்ளே போகும்போது என்ட்ரி ஆகும்போது நான் உங்களுக்கு உள்ளக்க காட்டுறேன் எவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் நீங்களே. ஓகேவா? ஸோ கைஸ், அங்கே பாருங்கள், சாப்பாடு தூக்கிட்டு போகிறாரு பாருங்க. இன்றைக்கி வந்து சிக்கன் மஜ்பூஸுங்க. இப்படி தான் வந்து சஹான் சஹானாக வரும். ஸோ நம்மளும் போயிட்டு கலந்துக்கிற வேண்டியதான். இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு உள்ள நிறையா பேர் இருப்பாங்க. ஆனால் இடம் பத்தலை, இடம் இருக்குமா என்னன்னு தெரியல. எங்க எங்க போய் கேசு இடம் இருக்கா?
இருக்காது, அட்ஜஸ்ட் பண்ணிக்க. உட்காரு உட்காரு.
இடம் இல்லை போலயே.
யூடியூப் சேனல் போட ஆரம்பிச்சிட்டீங்களோ?
ஜூஸ் வாங்க.
ஜூஸ்
இடம் இல்லையே பையன்.
கூட்டம் இல்லைன்னு சொன்னியா?
நேற்று பார்க்க கம்மியாக இருந்துச்சு.
பாக்குறப்ப சரி.
பாருங்க
ஆ
நசீர் பாய், எப்படி உங்களுக்கு இடம் இல்லையாங்க?
நான் கொடுத்துட்டேன். ஏன்
குடி அப்போ குடிப்பியா?
அவருக்கு இல்ல, உங்களுக்கு தாங்க.
ஓ, வந்தாலும் குடியா? இந்த இருக்கியா?
அதான் கொடுத்துட்டேன் பாய்.
குடிக்கிட்டியா ஐயா? குடிக்கிட்டியா?
இருக்கட்டு இருக்கு, நம்ம தண்ணி ஜூஸ்லாம் குடிக்க போகிறது இல்லை.
என்ன பட்டா அடிச்சிட்டு உங்களுக்கு?
கொடுத்தாரு, திரும்ப ஏன் கொடுத்தீங்க? மென்டல் பிடிச்சேன், கொஞ்சம் கொஞ்சம் ஹீட் ஏறிடுது.
உங்களுக்கு ஜூஸ்
சூடு இருக்கா? ஏசி போடவா?
எங்க இருக்கு?
ஏசி போடு.
அடுத்து எக்ஸ்ட்ரா சோறு வந்துருக்குது.
வீடு எடுங்க.
இதான் நம்ம அத்தா. அத்தா வந்து அரபியில் வந்து தமிழ் மட்டும்தான் பேசுவாப்புல, அரபிக்காரவங்கள்ட்டையே. அதை எடுத்துக்கிட்டு தானே வந்தேன், உள்ளே வரும்போதே எடுத்துக்கிட்டு தான் வந்தேன்.
எடுத்து வந்தீங்களா?
நிறைய பேர் இருக்காங்க.
இல்ல அங்கே இல்ல, அங்க வருதுல்ல. இல்ல அங்க அப்படியே நம்ம இங்க நம்ம எல்லா
அங்கே பாருங்க, மன்சூர் வந்து உட்காந்துருக்காங்க பாருங்க, மன்சூர்.
भाई पूरा देखो, सुपड़ा में डालो कचरा, नीचे नहीं डालो, चावल नीचे नहीं डालो भाई। हम लोग का तकलीफ होता है ये उधर आप लोग का खाना भी आता है।
இப்போ வந்து இஃப்தாரில் வந்து கலந்துக்கிட்டாச்சு. சரியான கூட்டமாக இருக்கு. எவ்வளோ கூட்டமாக இருக்கு. நமக்கு வந்தோடனே ஒரு லெவல் ஒன்று கொடுத்துட்டாங்க. உட்கார்றதுக்கு தான் இடம் இல்லை. பட் இருந்தாலும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்து சாப்பிடணும். ரொம்ப திறப்போம் இன்ஷா அல்லாஹ். என்ன எத்தனை எவ்வளோ நேரம் இருக்குது? 5 நிமிஷம். இன்னும் 5 நிமிஷம் இருக்காங்க. 5:44. இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்குதான். நோம்பு திறந்துட்டு அல்ஹம்துலில்லாஹ் எந்திரிச்சு போவோம். ஓகே, இந்த அளவுக்கு ஒரு அரபிக்காரவங்க இருந்து மைக் வேற எடுத்துட்டு வரல, ரொம்ப சவுண்டு கொஞ்சம் இதாக இருக்கும். அரபிக்காரங்க உட்காந்து அரட்டை அடிக்கிற அந்த மஜ்லிஸ்ல வந்து நம்மளை உட்கார வச்சிருக்காங்கனாக்கா பெரிய விஷயம் தான். அதுக்கு தகுந்தாப்புல நம்ம இருந்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே கிளம்பி போயிடணும். எவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1 2 3 4 5 6 7 7 7 கோழி. இப்போ 7 கோழினா ஒரு 3.5 3.5.
13 பேர், 12 பேர் இருப்போம்.
ஆ ஆமாம், 12 பேர். 12 பேருக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய சானில் வந்து போட்டு கொடுத்துருவாங்க. கையை இடம் பத்தலையோ?
இல்லை, சாப்பிடுங்க சாப்பிடுங்க, போட்டு.
சச்சா வாங்க, உள்ள வாங்க. நாங்கள் வந்து நோம்பு திறந்துட்டு இப்போ வந்து எல்லாரும் வந்து எங்கே போகிறோம்னா தொழுவ போகிறோங்க. பள்ளி வந்து இங்கே பக்கத்தில் இருக்குது. காம சொல்கிறாப்புல போயிட்டு அப்படியே தொழுதுட்டு அப்படியே போக வேண்டியதுதான்.
சும்மா
حي على الصلاة، حي على الفلاح.